மத்தியில் அமைதியையும் சுபீட்சத்தையும் கொண்டு வரும் நோக்கில் நிர்மாணிக்கப்பட்ட சிரச நத்தார் வலயம் இன்று மாலை திறந்து வைக்கப்பட்டது. இரண்டாவது தடவையாகவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சிரச நத்தார் வலயம் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை முன்னெடுக்கப்பட உள்ளது.
අලුත් මැවිල්ලක කැඩපත වූ
பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸினால் ஆசிர்வதிக்கப்பட்டு வத்திக்கானிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித அன்னை மரியாளி திருச்சொரூபமும் மக்களின் ஆராதனைக்காக இன்று திறந்து வைக்கப்பட்டது. விசேடமாக அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் இன்று மாலை புனித அன்னை மரியாளின் திருச்சொரூபம் நத்தார் வலயத்திற்கு ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டது. ஹரிசன் சதுக்கத்தில் இருந்து தேவமாதாவின் திருச்சொரூபத்தை சுமந்தவாறு பயணித்த வாகனம் கொழும்பு இரண்டு பிரேப்ரோக் பிளேஸில் அமைந்துள்ள சிரச நத்தார் வலயத்தை வந்தடைந்தது.
ලඳ ඔබයි. අසම්මත වූ දේව සැලසුම වටහාගත් කන්‍යා
பேராயர் பேரர் திரு மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையின் தலைமையில் சிரச நத்தார் வலயம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கிறிஸ்தவ மத விவகாரங்களுக்கான அமைச்சர் ஜான் அமரதுங்கவும் கலந்து கொண்டிருந்தார்.
කැප වී වැය වී දෙව් කැමැත්ත සොයා වචනය තෙම වූ සත්‍ය කුස දැරුවා.
මේ මහරජා සංවිධානයේ මේ නත්තල් කලාපය හරහා මේ දරුවන්ව කැඳවලා ඒ අයට තෑගි භෝග
மகாராஜா நிறுவனத்தின் நத்தார் வலயத்தினூடாக இந்த குழந்தைகளை அழைத்து அவர்களுக்கு பரிசுப் பொருட்களை வழங்கி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி சிறுவர்களுக்கு இத்தகைய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்ததை எண்ணி மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த வருடம் நான் இங்கு வருகை தந்த போது புற்றுநோய் வைத்தியசாலை சிறுவர்கள் நாற்பது ஐந்து பேர் அவர்களது பெற்றோருடன் வருகை தந்திருந்தார்கள். ஆலயத்திலிருந்து நான் என்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றேன் என அப்போது எனக்கு தோன்றியது. பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடிய விடயம் எதுவும் செய்ய முடியுமா என சிந்தித்தேன். மகரகம புற்றுநோய் வைத்தியசாலைக்காக அண்மையில் சிறிய காணியை வாங்கி கட்டிடம் ஒன்றை அமைத்துக் கொடுத்துள்ளேன். அங்கு வரும் சிறுவர்கள் தற்போது அந்த கட்டிடத்தில் தங்கி சிகிச்சை பெற முடியும். கடந்த வருடம் சிரச நத்தார் வலயத்திற்கு வருகை தந்ததன் பின்னரே எனக்கு அத்தகைய யோசனை தோன்றியது. அந்த யோசனையை பெற்றுக் கொடுத்ததற்காக மகேந்திரன் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
භාර්යාවට ඒ සියලු දෙනාටම මේ අධ්‍යක්ෂක මණ්ඩලයේ සියලු දෙනාටම මගේ විශේෂ ගෞරවය සහ ස්තුතිය පුද කරමින්.
සිරස මාධ්‍ය හැම අවස්ථාවෙදීම ජනතා.
சிரச ஊடகம் மக்களை தெளிவுபடுத்துவதில் எப்போதும் முன்னிலையில் உள்ளது. ஜனாதிபதி சார்பாகவும் பிரதமர் சார்பாகவும் கிறிஸ்தவ மத விவகார அமைச்சர் என்ற வகையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
අමාත්‍යාංශ වෙනුවෙන් මේ අවස්ථාවේ නැවත වරක් අපේ ප්‍රණාමයේ ස්තුතිය මේ ආයතනයට පිරිනමමින් මම නිහඬ වෙනවා. ස්තුතියි.
We have been a part of Sri Lankan lives over many years
இலங்கை வாழ் மக்களின் வாழ்க்கையில் பல வருட காலமாக நாங்கள் அங்கம் வகித்து வருகின்றோம். சிரச வெசாக் வலயம் போன்று சிரச நத்தார் வலயம் விசுவாசத்தையும் இன நல்லிணக்கத்தையும் ஐக்கியத்தையும் மேம்படுத்துகின்றது. நாட்டு மக்கள் ஒன்றுபட்டு வாழ்வதற்கான காலம் தற்போது உதயமாகியுள்ளது.
for all citizens of Sri Lanka.
நத்தார் வலயத்தின் மேலும் பல தகவல்களை அறிந்து கொள்வதற்காக அங்கிருக்கும் எமது அலுவலக செய்தியாளர் ஜூடின் சிந்துஜனுடன் தொடர்பினை ஏற்படுத்துகின்றோம். வணக்கம் சிந்துஜன்.
ஆம் கிருஷாந்த்ராஜ், தற்போது நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் இந்த இரவையும் பகலாக்கும் வகையில் இருக்கின்ற ஒரு பகுதியில் நான் நிற்கின்றேன். ஐயமில்லை, சிரச நத்தார் வலயமே அது. இன்றைய தினம் மாலை அளவில் பேராயரின் அந்த தலைமைத்துவத்துடன் இன்றைய சிரச சிரச நத்தார் வலயம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தற்போது அதற்கான முன்னெடுப்புகள் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றன. உங்களால் காணக்கூடியதாக இருக்கும் இந்த பகுதி முழுவதும் தற்போது மக்கள் தமது அதிகபட்ச வருகையை நடமாடிக்கொண்டிருக்கின்றனர். பெருமளவில் சிறுவர்கள் மற்றும் முதியவர்கள் வயது வேறுபாடின்றி இந்த இடத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். முற்றுமுழுவதாக மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட இந்த பகுதியில் தற்போது கரோல் கீதங்களும் இசைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த கரோல் கீதங்களை இசைப்பதற்காக பிரத்யேக குழுவினர் கூட இங்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். அதே போன்று மக்கள் பெருவெள்ளத்துடன் இங்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். கடந்த வருடம் இதே போன்று சிரச நத்தார் வலயம் அமைக்கப்பட்டிருந்தது. அது மக்களின் பாரிய ஆதரவை பெற்றிருந்தது. அதே போன்று இந்த வருடமும் சிரச நத்தார் வலயம் மக்களின் பாதர ஆதரவுடன் ஆதரவுடன் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டு தற்போது சென்று கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்த நத்தார் வலயத்தில் மக்களுக்காக சிறுவர்களுக்காக விசேட போட்டி நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளன. அதே போன்று நத்தார் தாத்தா, அதே போன்று விசேட பரிசுகளும் வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நத்தார் வலயத்தில் நீங்களும் வந்து கலந்து கொண்டு உங்களையும் உங்களது சிறுவர்களையும் மனமகிழ்ச்சி இட்டுச் செல்வதற்கு இயேசு பிரானின் அந்த போதனைகளை நீங்கள் உங்கள் வாழ்வியலில் தத்துவமாக்கிக் கொள்வதற்கான தருணம் இதோ. News செய்திகளுக்காக சிரச நத்தார் வலயத்திலிருந்து ஜூடின் சிந்துஜன்.